நம்ம பூமி நம்ம தமிழ் நம்ம சேனல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க திருச்சுற்றம் வலம் திருமுழுரையா திருவடிகள் போற்றி போற்றி குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே கவனமாக கேளுங்கள் அடியார்களே கண்காணி இல்லென்று கல்லம் பல செய்வார் கண்காணி இல்லா இடமில்லை காணுங்கால் கண்காணியாக கலந்தெங்கும் நின்றானை கண்காணி கண்டார் களவு ஒழிந்தாரே அடியேன் எப்பவுமே திருமூல பகவான் குறிப்பிடும் இந்த வாக்கியங்களை மனதில் நிறுத்திக் கொள்வதுண்டு இது அனைவரும் அறிந்ததுதான் இருந்தாலும் ஒரு முறை எண்ணி பாருங்களேன் நம்ம செய்கின்ற வினை ஏதேனும் ஒரு வினையை செய்கின்றோம் என்றால் அந்த வினை எவ்வாறு இருக்கும் என்பதை யோசித்து பாருங்கள் யாரும் இல்லை என்று நினைத்து செய்யும் வினை எவ்வாறு இருக்கும் யாரேனும் ஒருவர் இருக்கிறார் நம்முன் முன் இருக்கிறார் போது நாம் செய்கின்ற வினை எவ்வாறு இருக்கும் என்பதை யோசித்து பாருங்கள் இரண்டுக்கும் பெரிய வித்தியாசம் எப்பொழுதுமே உண்டு யாரும் இல்லை என்று நாம் செய்கின்ற வினை அது தீயதாக இருக்கலாம் கொடூரமானதாக இருக்கலாம் எப்படி வேணாலும் இருக்கலாம் ஏனென்றால் நாம் என்ன நினைத்துக் கொள்கின்றோம் என்றால் யாரும் பார்க்கவில்லை அப்படிங்கிற எண்ணத்தை மனதிலே ஊன்றி அது அதர்மமாயினும் அதை துணிந்து செய்யக்கூடிய ஆற்றலை பெறுகின்றோம் ஆனால் நம் செயல்களை யாரேனும் ஒருவர் காண்கின்றார் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் நம் மனதிற்குள் இருக்கும் பொழுது அந்த அதர்மத்தை செய்யும் போது கொஞ்சமாவது தயங்கி செய்வோம் இல்லை என்றால் அதை செய்ய மாட்டோம் அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்ப எவ்வினையாயினும் அவ்வினையை ஆற்றும் முன்பு நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவெனில் யாரும் காணவில்லை என்று எவ்வினையும் எளிதில் செய்து விடாதீர்கள் அப்படிங்கிறது தான் இதன் மூலமாக கூறப்படுவது காண்கிலார் காங்கிலார் யாரும் பார்க்கவில்லை பார்க்கவில்லை என்று சுற்றம் அல்லா பக்கமும் பார்த்து கொண்டு நாம் செய்கின்ற அந்த வினையை இறைவன் நம் அருகே இருந்து பார்த்து கொண்டிருக்கின்றார் என்பதுதான் அவ்விடத்திலே உள்ள சூட்சம பொருள் மனிதர்கள் யாரும் பார்க்கவில்லை மிருகங்கள் ஏதும் பார்க்கவில்லை ஆனால் இறைவன் பார்க்கிறார் நம் இரு கண்கள் மட்டும் அதை நோக்கவில்லை நம்மை மூன்றாவதாக இறைவனின் கண்களும் பார்க்கின்றன என்பதை மனதில் கொண்டு எந்த வினையும் செய்யும் பொழுது அதர்மத்திற்கு இடமில்லாமல் நாம் வினையாற்றுவோம் அப்படிங்கிறத மனதில் கொள்ள வேண்டும் நம்ம எளிதில் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது பெருதற்கு அரிய பிறவியை பெற்றும் பெருதற்கு அரிய பிரான் அடிப்பேனார் பெருதற்கு அரிய பிராணிகள் எல்லாம் பெருதற்கு அரியதோர் பேரிழந்தாரே நமக்கு கிடைத்திருக்கின்ற இந்த பிறவி அப்படிங்கிறதுடைய மகத்துவத்தை உணராதார் இந்த பிறவியை பெற்றும் வீணாக கழித்து வருவதை நாம் அறிகின்றோம் இந்த பிறவியை பெற முடியாமல் எத்தனையோ ஆன்மாக்கள் தவம் கிடக்கின்றன ஏன் ஏதேனும் ஒரு உடல் வேண்டும் அதிலும் குறிப்பாக இந்த மனித உடல் வேண்டும் அறிவு தெளிவு பெற்று இறைவனை உணர்ந்து இறைவனை போற்றி புகழ்ந்து அவருடன் இரண்டர கலக்க வேண்டுமென்றால் அந்த ஆற்றலை பெற வேண்டுமென்றால் நமக்கு இவ்வுடலானது அவசியம் தேவைப்படுகிறது இவ்வுடல் இந்த பிறவி அப்படிங்கிறது மிகவும் அவசியமானது அப்படிங்கிறதை நாம் உணர வேண்டும் பெற்றவனுக்கு அதன் அருமை தெரிவதில்லை பெறாதவருக்கு அதனுடைய அருமை தெரியும் அப்படிம்பாங்க இது எல்லா இடத்துலையும் நீங்க வச்சுக்கலாம் ஒருவனிடம் பணம் கொட்டி கொட்டி கிடக்கிறதுனா அந்த பணத்தின் மதிப்பு அவனுக்கு தெரிவதில்லை கண்ணா பின்னான்னு செலவு செய்ய ஆரம்பித்து விடுவார்கள் ஒருவரிடம் பணம் இல்லை என்றால் அவருக்கு அதனுடைய அருமை தெரியும் பணம்தான் எல்லாம் பணம்தான் வாழ்க்கை என்று பேசுவார் காரணம் அது இல்லாததனால் அதனுடைய தன்மை அவருக்கு புரிந்திருக்கிறது அதே போலதான் இந்த உடல் நமக்கு கிடைத்து விட்டதன் காரணமாக இதனுடைய அருமை பெருமை அப்படிங்கிறது நமக்கு தெரிவதில்லை அந்த உடலை வீணே சீரழித்து அழிவுக்கு உட்படுத்தி இந்த அறியதொரு வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளாமல் அதை வீணே கெடுத்து இந்த உடலானது அழிகிறது ஆனால் என்ன செய்ய வேண்டும் எளிதில் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இவ்வுடலை கொடுத்ததற்காக இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் ஏனென்றால் அது சாதாரண விஷயம் அல்ல இறைவனை பற்றி சிந்திப்பதற்கு இப்படிப்பட்ட அறிவு தெளிவு பெற்ற உடலானது தேவைப்படுகின்றது மற்ற உயிரினங்களுக்கு அந்த தெளிவு இருக்குமா என்பது சந்தேகம் அவ்வுயிரினமாக பிறந்திருந்தால் அதனுடைய அனுபவத்தை பெற்றிருந்தால் தான் நம்மால் அதை விளக்கி கூற முடியும் இல்லாத பட்சத்திலே நமக்கு இப்போ இருக்கின்ற இந்த அறிவு சார்ந்த விஷயங்களை வைத்து கூற முடியும் என்றால் இறைவனை பற்றி சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இவ்வுடலுக்கு உண்டு அப்ப பெறுதற்கரிய பிறவியை பெற்றும் அப்படிங்கிற மாதிரி நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் இது கிடைக்காத வாய்ப்பு கிடைக்காத வரம் ஆனால் கிடைத்திருக்கிறது நமக்கு இறைவன் கொடுத்திருக்கின்றார் அதை நாம் பெற்றிருக்கின்றோம் என்பதை நாம் உணர்ந்து செயல்பட்டால் தான் நமக்கு இந்த வாழ்வு அப்படிங்கிறது சிறக்கும் இல்லை ஏனோ தானோன்னு இப்ப நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு அதனுடைய அருமை பெருமை தெரியவில்லை அப்படிங்கும் போதே அதை வீணே வீணடித்து விடுவோம் அப்படிங்கிறது தான் உண்மையும் கூட இப்படி கிடைக்கப்பட்ட வாழ்க்கையிலே இறைவனுடைய அந்த திருவடியை காண வேண்டும் என்ற எண்ணம் எத்தனை பேருக்கு வருகிறது அப்படிங்கிறது அதனினும் சிறப்பு அதை பற்றி யோசிப்பதெல்லாம் இல்லையே சுகபோகங்களிலே மூழ்கி கிடைத்த இந்த ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது எவ்வளவு சிறப்பானது என்பதை உணராது சுகபோகங்களுக்கு பின்னால் அலைந்து திரிந்து இறுதியில் வாழ்க்கையை வீணாக்கி இந்த கூட்டை விட்டு பிரிந்து போவதில் என்ன லாபம் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும் அரியதோர் பிறப்பு அதை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கின்றார் என்றால் அந்த பிறப்பிலே இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் எப்படிப்பட்ட பிறப்பு இது என்பதை நாம் முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும் அவ்வாறு உணர்பவர்களுக்கு மட்டுமே இறைவனின் மகத்துவம் தெரியும் இந்த பிறவியிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது தெரியும் அதை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதும் தெரியும் அதை செயலாக்கவும் தெரியும் அதை செயலாக்க பின் இறைவனை உணரவும் தெரியும் மாறாக கிடைத்துவிட்டதே என்றதை சாதாரணமாக பார்க்கும் பொழுது நம் கண்களுக்கு தென்படக்கூடிய எல்லா சுகபோகங்களும் தான் இங்கு பெரிதாக தெரியுமே தவிர இறைவன் நம் கண்ணிற்கு பெரிதாக தெரிவது இல்லை ஏன்னால் அது ஒரு பெரிய கேள்விக்குறியாகிவிடுகிறது இறைவன் என்பது யார் அப்படிங்கிற அந்த கேள்வி நம் முன்னே நிற்கும் அதற்கான பதிலை நாம் தேடி ஓட மாட்டோம் மாறாக நிறைய பேர் சொல்கின்ற கருத்துக்களின் அடிப்படையிலே இறை என்பது உள்ளதா அப்படிங்கிற சந்தேகத்தின் பேரில் அதை பற்றியும் தேடாமல் வாழ்க்கையை வீணடித்து சுகபோகங்களிலே போகங்களிலே பார்க்கின்ற எல்லா விஷயமும் உண்மை என்று அதனை அனுபவித்து இந்த உடலை அழித்து கொள்கின்றோம் அப்ப அதன் வாயிலாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம் யாதெனில் இந்த உடல் என்பது நமக்கு கிடைக்காத பொக்கிஷம் கிடைக்காத ஆனால் கிடைத்திருக்கிறது இந்த பொக்கிஷத்தை முறையாக பயன்படுத்தும் பொழுது முறையாக பக்குவப்படுத்தும் பொழுது சிறப்பான வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு வாய்க்கப்பெறும் அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டால் இறைவனை உணரக்கூடிய அந்த அற்புதம் அப்படிங்கிறது நமது வாழ்க்கையிலே நிகழும் அப்படி உணராதவர்கள் இந்த பெரும் பாக்கியத்தை இழந்தவர்கள் ஆவார்கள் ஏனென்றால் இவ்வுடலை ஒட்டி உயிர் நீங்கும் மீண்டும் இப்படி ஒரு பிறவி கிடைக்குமா என்பது சந்தேகத்திற்கு உட்பட்டதே உணராதவனுக்கு மீண்டும் எதற்கு ஒரு பிறவி என்பதை இறைவன் தீர்மானித்து விட்டால் பிறகு இந்த பிறவி நமக்கு கிடைக்குமா என்பதை சிந்தித்துப் பாருங்கள் கிடைத்த இந்த ஒரு பிறவி சாதாரணமாக எண்ணாமல் அதை உயரியதாக நிறைத்து இறைவனை போற்றி இறைவனடி பணிந்து இறைவன் நினைவிலே இருந்து இந்த பிறவியிலே இறைவனை உணர்வதற்கான முயற்சிகளை செய்வதுதான் சிறப்பு என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் பக்தி மார்க்கத்துக்குள்ள செல்லும் பொழுது பலவிதமான கருத்துக்களை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கிறது அதிலே எதை நாம் கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஐயப்பாடு இல்லாத மனிதர்களே இருக்க முடியாது பக்தி மார்க்கம் அப்படிங்கிறது உணர்வளவில் இறைவனுடன் இரண்டர கலப்பதற்கான முதல் படிநிலையாகும் அந்த பக்தி மார்க்கத்துக்குள்ளே நம்ம போகிறோன்னா நிறைய பேர் நிறைய மாதிரி பேசுகிறாங்க அதில் எது உண்மைன்னு எனக்கு தெரியலை நான் அதில் எதை எடுத்துக்கிட்டு அடுத்த நிலைக்கு போகணுன்னு எனக்கு தெரியலை அப்படிங்கிற சந்தேகமில்லாத நபர்கள் இந்த உலகத்திலே இருக்கவே முடியாது பல தத்துவங்கள் பல கோட்பாடுகள் பல விஷயங்கள் இறைவனைப் பற்றி பல்வேறு விதமாக பல்வேறு நபர்கள் எடுத்து வைப்பார்கள் அதில் எல்லாமே சரி அப்படிங்கிற மாதிரியே தான் மனசு சொல்லும் இப்போ ஒரு குருமார் ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை எல்லாம் நாம் பகுத்து பார்த்து கொண்டிருக்கின்றோம் அப்படின்னா அதுல உள்ள உண்மையானது புலப்படும் அதுல சில சந்தேகங்கள் நம் மனதிற்கே ஏற்பட்டிருக்க கூடும் அந்த சந்தேகத்தை அடிப்படையாக கொண்டு இன்னொருவர் இதெல்லாம் குறைபாடு இதையெல்லாம் தான் இக்கோட்பாடு அப்படின்னு இன்னொரு கோட்பாடை சொல்லும் பொழுது ஆம் என்ற பிடித்தம் அந்த இடத்திலே உருவாகும் ஆனால் அதிலேயுமே பல குறைபாடுகள் இருக்கும் அதை அன்னவர் கூறியிருக்க மாட்டார் மேலும் இந்த ஐயப்பாடு தொடர்வதன் காரணமாக பல விஷயங்களில் பல இடங்களில் இந்த குரங்கு போல ஒன்றை பிடித்து ஒன்றை பிடித்து அப்படியே இந்த மனமானது சென்று கொண்டே இருக்கும் அப்போ எதை நம்ம இருக பற்றிக்கொண்டால் அந்த ஆன்மீகத்தில் ஒரு உயரிய நிலையை அடைய முடியும் அப்படிங்கிற ஐயப்பாடு எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும் அதற்கான அடிப்படையான விஷயம்தான் சந்தேகத்தை தெளிதல் அப்படிங்கிற ஒரு தெளிவான கோட்பாடு ஒரு ஐயப்பாடு நமது மனதிற்குள்ளே எழுகிறது என்றால் குருவாகப்பட்டவரிடம் உடனடியாக கேட்க வேண்டும் குருவாகப்பட்டவர் தகுந்த விளக்கத்தை அளிப்பார் அவ்வாறு அன்றவரால் கூற முடியவில்லை என்றாலும் அவர் தன் குருமாரிடம் கேட்டு நமக்கு அதை பற்றின விளக்கத்தை கொடுத்து விடுவார் இல்லை நானே எப்படி இதை உணர்ந்து கொள்வது நானே எப்படி இதை தெரிந்து கொள்வது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமும் நமது மனதுக்குள்ளே எழக்கூடும் ஏன்னா சில பேர்த்தினால எல்லா விஷயங்களையும் அப்படியே வந்து கேட்டுவிட முடியாது இதை நாம் அறிந்து கொள்ள முயற்சிக்கலாமே என்று முயற்சிப்பவர்களும் இருக்கத்தான் செய்வார்கள் இது எல்லாம் சென்ற ஜென்மாவனுடைய தொடர்ச்சி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் ஏன்னா ஆன்மீகத்தில் ஒரு விஷயம் உண்டு வயது அப்படிங்கிறது ஒரு பொருட்ட ஆன்மீகத்தில் அப்படின்னு கேட்டால் அது கிடையாது அப்படின் தான் சொல்லுவோம் சொல்லுவாங்க ஏன் அப்படின்னா ஒரு மனிதனுக்கு அனுபவம் கற்றுத் கற்றுத்தருவதை போன்று வயது கற்றுத்தருவது இல்லை நம்ம முற்பிறவியில் பல முயற்சிகளை தியானம் தவம் இந்த மாதிரி எல்லா பயிற்சிகளையும் மேற்கொண்டு ஒரு குறிப்பிட்ட பக்குவ நிலையை அடைந்திருக்கின்றோம் அறிவு தெளிதல் ஓரளவிற்கு உண்டாயிருக்கிறது அப்படிங்கும்போது அதன் தொடர்ச்சியை இந்த ஜென்மத்திலே நாம் அனுபவிக்கின்றோம் அதன் வாயிலாக ஆரம்ப கட்டத்திலே நமக்கு ஒரு புரிதல் இல்லை என்றாலுமே கூட ஒரு சில காலகட்டங்களிலே நாம் சில விஷயங்களை தெரிந்து கொள்ளும் போது அது முன்னரே நம்ம நாம் உணர்ந்தது போலவும் நமக்கு தெரிந்தது போலவும் நமக்கு சில நினைவுகள் வரக்கூடும் அல்லது சிந்தனைகள் உதிக்கக்கூடும் அதன் வாயிலாக அதன் தொடர்ச்சியிலே வந்துட்டு அவர்கள் எல்லாம் ஆரம்பிப்பார்கள் அதனாலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள் சிறு வயதிலே சில குழந்தைகள் எல்லாம் மிகவும் ஞானமாக பேசக்கூடியவர்களாகவும் பல விஷயங்களை ரொம்ப எளிதில் அணுகக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள் ஆனால் நாமோ வயதாகியும் இன்னும் ஒரு தெளிவு உண்டாகவில்லையே என்ற எண்ணத்தில் இருப்பவர்களாக நாமும் இருப்போம் அப்ப ஆன்மீகத்தை பொறுத்தளவு வயது ஒரு பொருட்டான கிடையாது அவர்கள் பெற்ற அனுபவம் இஜென்மத்தில் மட்டுமல்ல இதற்கு முன்னெடுத்த பல பிறவிகளின் வாயிலாக அவர்கள் அடைந்த அந்த அனுபவத்தின் வாயிலாக கிடைத்த இந்த பிறப்பு இந்த பிறப்பில் அந்த அனுபவத்தின் தொடர்ச்சி ஏற்படுகிறது அப்படிங்கும் போது அவர்களிடமிருந்தும் நமக்கு விடை கிடைக்கக்கூடும் அப்ப யார் என்ன பேசுகிறார்கள் யார் என்ன கூறுகிறார்கள் ஆன்மீகத்தை பற்றி அப்படிங்கிறத கூர்ந்து கவனிக்கக்கூடிய தன்மை நமக்கு இருக்கிறது என்றால் கண்டிப்பாக ஆன்மீகத்திலே ஒரு உயரிய நிலைக்கு அதை நம்மை எடுத்துச் செல்லும் அப்படிங்கிறத மறுப்பதற்கில்லை இப்போ ஆன்மீகவாதிகள் அல்லது பெரியோர்கள் அப்படின்னு வச்சுக்கோங்க ஒரு கருத்தை முன்மொழி மொழிபவர்கள் அல்லது தத்துவ ஞானிகள் தத்துவம் பேசுபவர்கள் இவர்களெல்லாம் கண்டிப்பாக தன்னை பற்றி விழாவரியாக எடுத்து கூற மாட்டார்கள் நன்கு முதிர்ந்த தத்துவவாதிகளாகட்டும் ஆன்மீகவாதிகளாகட்டும் அதிகம் பேசவே மாட்டார்கள் அடியனை போல் இப்படியெல்லாம் பேசிக்கொண்டே இருக்க மாட்டார்கள் அவர்களெல்லாம் ரொம்ப அமைதியாக ஷாஷாத் அந்த இறை அம்சமாகவே அமர்ந்திருப்பார்கள் தேவையான இடத்தில் தேவையான வார்த்தைகளை மட்டும் பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள் அப்ப தேவையான இடத்தில் பேசுகிறார்கள் என்னும் போது அவர்களிடமிருந்து நம் ஐயப்பாடு தெளியுமான அவர்கள் காட்டுகின்ற கண் அசைவிலேயே நமக்கு அந்த விளக்கங்கள் எல்லாம் புரிந்துவிடும் அப்படிங்கிறது நம் பெரியோர்கள் நமக்கு கூறிச் சென்றது அதை நாம் தெளிவாக உணர்ந்து கொள்ளுதல் வேண்டும் ரொம்ப முக்கியமான விஷயம் அவர்களை எப்படி இனம் கண்டு கொள்ள முடியும் ஏன்னா யாரிடமும் பேச மாட்டாங்க யாரிடமும் தன்னை வெளிக்காட்டி கொள்ள மாட்டார்கள் அமைதியாக தான் உண்டு தன் வேலை உண்டு தன் கர்மம் என்னவோ அதை செய்து கொண்டிருப்பார்கள் பின் எப்படி நாம் அவர்களை அடையாளப்படுத்திக் கொள்ள முடியும் அப்படின்னா பிரபஞ்சமே அவர்களை அடையாளம் காட்டும் பிரபஞ்சமே அடையாளம் காட்டும் பூக்கள் விரிந்தால் விரிவதை பார்க்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை அதன் அருகே இருப்பவர்களுக்கு அதன் வாசனையே சொல்லிவிடும் ஏதோ மலர் மலர்ந்திருக்கிறது என்பதை அதே போலதான் ஒரு நல்ல குருமார் ஞானம் பெற்ற குருமார் தனது வாயை திறந்து பேசாவிட்டாலுமே கூட அவரை இந்த பிரபஞ்சம் அடையாளப்படுத்திவிடும் அவர்கள் உடம்பிலே இருக்கக்கூடிய அந்த தேஜஸ் அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஞான வளிச்சம் அப்படிங்கிறது அவர்களை பற்றிய அந்த ஒரு அற்புதத்தை இந்த உலகுக்கு பறைசாற்றிவிடும் அவ்வாறாக அந்த ஞானம் பெற்ற குருமார்களை நம்மால் அறிந்து கொள்ள முடியும் அவர்களை தொடர்ந்து செல்வதன் மூலமாக அல்லது அவர்களிடம் நமது சந்தேகத்தை கேட்டு தெளிந்து கொள்வதன் மூலமாக நமது அறிவை சூழ்ந்துள்ள அந்த மாயையிலிருந்து நாம் கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட முடியும் இந்த சிவம் அப்படிங்கிற அந்த அரும் பெரும் ஆற்றல் எப்பவுமே அமைதி நிலை கொண்டுள்ளது அல்லவா அந்த அமைதி நிலையிலே இருக்கக்கூடிய அந்த சிவம் அப்படிங்கிறது ரொம்ப அளப்பரிய ஆற்றல் அதை இந்த இயக்க ஆற்றல் கொண்டு நாம் உணரும் பொழுது நம்முள் இருக்கின்ற சிவத்தை உணரும் பொழுது அந்த சிவத்துடனே இந்த இயக்காற்றலும் கலந்துவிடும் போது ஒரு உன்னத நிலையானது உண்டாகும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க அதற்கான முயற்சிகளில் தான் இன்றளவும் பல அடியார்களும் பல ஞானிகளும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அந்த அரும்பெரும் பாக்கியம் கிடைத்து விடாதா அப்படின்ட்டு அந்த அளவுக்கு நம்மளால் முடியலைன்னா கூட உணர வேண்டும் என்ற எண்ணம் ஆழ்மனதிலே வரும் பொழுது அந்த ஆழ்மனதின் ஆசையின் காரணமாக அல்லது அந்த ஆழ்மனதின் தொடர் முயற்சியின் காரணமாக கண்டிப்பாக எல்லாம் பழுத்தமாகும் எல்லாம் பளித்தமாகும் இறைவனின் கருணை பார்வை நமக்கு கிடைக்கும் அப்படி கிடைக்கும் பட்சத்திலே நாமும் இறைவனை உணர முடியும் நாமும் இறைவனுடன் இரண்டர கலக்க முடியும் அதற்காக தேவைப்படுவது ஒரே ஒன்றுதான் இறைவனிடம் நாம் மன்றாடி கேட்டுக்கொள்ளுதலும் குருவை கண்டறிதலும் அவரிடம் சந்தேகம் தெளிதலுமே அதற்கு வழியாக இருக்கும் என்பதை மறந்துவிட